ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, குற்றம் செய்துவிட்டு தன்னில் எந்த தவறும் இல்லை என்று தலை நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கும், இங்கே எந்த குற்றமும் செய்யாமல் தலைகுனிந்து நிற்கும் என் குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டே இருக்கின்றாய். ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாளாவது என் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் தீருமா? இந்த நாள் நான் எதிர்பார்ப்பது நடக்குமா? இந்த நாள் என் வீட்டில் சந்தோஷமான காரியம் நிகழ்வுகள் நடக்குமா? இந்த நாள் என் குழந்தைகளுக்கு ஏற்ற நாளாக இருக்குமா என்று ஒவ்வொரு நாள் விடியலிலும் ஏக்கத்தோடு எழுந்து கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு, என் அன்புக்கு இல்லை என்று உன்னிடம் நான் ஒரு காரியத்தை பற்றி பேச வேண்டும். உள்ளத்தில் இருக்கும் உன்னுடைய உறவுகளாக இருக்கும் உன் குலத்தை சேர்ந்தவர்களை பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டும். அதாவது இன்றிலிருந்து நாட்களை எண்ணிக்கொள் என்று சொல்ல வந்தேன். காலங்கள் கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை சிறிதளவு அனுபவித்தாலும் பெருமளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் சிரித்தால் 10 நாள் அழ வேண்டியதாக இருக்கிறது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பதற்றம் உனக்குள் வந்து விடுகின்றது. உறவுகளுடன் சேர்ந்து ஒற்றுமையாக சிரித்து சந்தோஷமாக பரிமாறி இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம். ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைக்கீழாகத்தான் இருக்கிறது. உன் உறவுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கொண்டு உன்னை தனிமரமாக நிற்க வைத்திருக்கிறது. தனியாக நின்று கொண்டு ஒன்று சேர்ந்திருக்கும் உறவுகளை பார்த்து தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறதா, இல்லை என் பக்கம் இருக்கிறதா, அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி கொள்கின்றார்களே, நான் மட்டும் தனியாக நின்று கொண்டிருக்கின்றேனே, அவர்கள் அனைவரும் தவறு செய்பவர்கள். ஒருவருக்கொருவர் அவர்கள் தவறுகளை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு சரியாக போய்விடும் இந்த வாழ்க்கை. ஆனால் நீ அப்படியா இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை அவர்களுக்குள் சேர்த்து கொண்டால் அவர்களுக்கு அது ஒத்து வராது. ஏனென்றால் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அப்போது உன்னிடத்தில் அவர்கள் வித்தியாசமாகத்தானே நடந்து கொள்வார்கள். உன்னை தனியாக ஒதுக்குகிறாரே, ஒதுக்கி வைப்பார்கள். அவர்களுக்குள் நடக்கும் காரியங்களை அவர்களுக்குள்ளேயே பேசி தீர்த்து அவர்களுக்குள்ளேயே சரி செய்து கொள்வார்கள். அடித்து கொண்டாலும் அவர்களுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு உன்னிடம் யோகியாக தான் நடந்து கொள்கிறார்கள். தான் யோகியானவன் என்ற உன்னிடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியாது என்ற எண்ணம் அவர்களுக்கு அவர்களை பற்றி அனைத்தும் தெரிந்திருந்தும் அமைதியாக தள்ளி நிற்கிறாய் என்ற அறிவு கூட இல்லாத அந்த அறிவு கெட்டவர்களை நினைத்து நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? அக்கிரம காரியங்களை செய்து கொண்டு எப்படி வேணாலும் சம்பாதித்து வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தை கொண்டு அடுத்த குடும்பத்தை கெடுத்து அதன் மூலம் வருமானத்தை பெருக்கி அடுத்த குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுத்துத்தான் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்து வாழும் அவர்களோடு வாழவில்லை என்று, அவர்களோடு இருக்க முடியவில்லை என்று நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உனக்கும் அவர்களுக்கும் ஏன் ஏணி வைத்தாலும் கூட எட்டாது. அவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நீ அவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படும் போது உனக்கு உன் மீது வருத்தமாக இருக்கிறது. ஏன் தேவையில்லாமல் அவர்களை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய் என்று சரி, நான் சொல்ல வந்த காரியத்தை நான் சொல்லுகின்றேன். இந்த நேரத்திலிருந்து எண்ணி எண்ணி வைத்துக்கொள். இன்னும் ஒரு வருட காலத்திற்குள் உன்னுடைய குலத்தை சார்ந்த முதல் தலை தன் உயிரை இழக்கும். ஏனென்றால் உன் குலத்தை சார்ந்த அந்த முதல் தலைதான் உனக்கு விரோதமாக விரோத செயல்களை செய்தது. தன் விரோதம் தன்னை அடிக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டது. அதை சரி செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டும் இருக்கிறது. தன் தலையில்தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டு அந்த நபர் உன்னுடைய குலத்திலேயே வயது மூத்தவராக இருக்கும். உன் குலத்தை சார்ந்த ஒருவரை பற்றி நான் சொல்கின்றேன். உனக்கு செய்த அத்தனை தீங்கிற்கும் விளைவுகளை சந்தித்து கொண்டிருக்கும் அந்த மூத்த தலை யார் என்றும் இன்னும் 24 மணி நேரத்தில் உனக்கு தெரிய வரும். அந்த தலை எப்போது தெரிகிறதோ அன்று உன்னிடம் இருக்கும் செய்வினையும் சரிந்துவிடும். உன் கர்ம வினையும் அழிந்துவிடும். நான் இப்போது சொல்வது உனக்கு புரியாமல் இருக்கலாம். புரியும் நேரம் வரும். 24 மணி நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உன் அத்தனை செய்வினைகளும் அழியும். உன் அத்தனை தீவினைகளையும் அழியப் போகிறது. நீ பொறுமையாக இருந்ததற்கு காரியத்தை சாதிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் அப்பா போற்றி. ஓம் முருகனே போற்றி. நன்றி, வணக்கம்.